ஃப்ரெண்ட்ஸ், Chinna Marumagal சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்குன்னு ப்ரோமோ பார்க்கலாமாங்க. எங்கள் ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா அப்பத்தாவை ரொம்பவே பார்த்தீங்கன்னா நீங்கள் இது மாதிரி பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் ராஜாங்கம் பார்த்தீங்கன்னா அப்பத்தாவை திட்டிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸ்வரி, சித்ரா, சாபுத்ரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே அப்பத்தாவை என்னென்ன திட்ட முடியுமோ திட்டிட்டு போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே மலரையும் இங்கே கருப்பையும் பார்த்தீங்கன்னா என்ன தனியாக கொஞ்சம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே போக வச்சிடுறாங்க. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுமே அங்கே தமிழ் செல்வியும் சேதும் ரெண்டு பேரும் சேர்ந்தே வாழ முடியாது போல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா அப்பத்தா இது மாதிரி என் நல்லத்துக்காக பண்ணிவிட்டு அப்பத்தாவோட மரியாதையை குறைச்சிக்கிது. ஆனால் அப்பத்தா பார்த்தீங்கன்னா எனக்காக பண்ணுதுன்னு சொல்லிட்டு எனக்கு புரியுது. ஆனால் அவங்க ராஜாங்க மாமாவும் இருக்கட்டும், இங்கே சேதுவும் இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இங்கே என்னை வீட்டில் ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய பொய்யை நான் சொல்லியிருந்தாலுமே நான் எவ்வளவோ அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டிருப்பேன். ஆனால் தப்புக்கு மன்னிப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மனசுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்புமே இதில் அப்பத்தாக்கு எவ்வளோ தான் ஹெல்ப் பண்ணாலுமே அங்கே யாருமே பார்த்தீங்கன்னா அப்பத்தாவை புரிஞ்சிக்காமல் எல்லாருமே பார்த்தீங்கன்னா திட்டிட்டு போயிடுறாங்க. அங்கே ஒரு சைடு ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா அங்கே ரூமில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்பத்தா எதுக்காக இது மாதிரி முட்டாள்தனத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா ரூமில் உக்காந்துக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருந்தாலுமே எங்கள் அப்பத்தாக்கு நம்ம டேரெக்டாக போயிட்டு இங்கே ராஜாங்கத்துக்கிட்டே நம்ம பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கத்துக்கிட்டும் பார்த்தீங்கன்னா அப்பத்தாவும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பத்தாவை பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாங்கம் ரூமுக்குள்ளே போன உடனே அங்கே ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா அப்பத்தாவை பார்த்ததும் அந்த சைடு திரும்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தப்பா ராஜாங்கம், நான் நீ எதனா பண்ணி இங்கே சேதையும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்க்கலான்னு பார்த்தேன். ஆனால் எதாலையும் முடியல. அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறதுல என்ன குறை இருக்குது? ஆனால் அவங்களுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா என் ஆத்மா சாந்தி அடைகிறது அது என் மேலே சத்தியமாக உண்மை. ஆனால் இவங்களை ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு எனக்கு வேறு வழி தெரில ராஜாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அப்பத்தா பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி அங்கே ராஜாங்கத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா அப்பத்தா சொல்கிறத கேட்டுகிட்டே அங்கே சைலண்டாகவே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா ராஜாங்கம் நான் சாகிறதுக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறத நான் பார்த்துட்டு போய்டுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே ஆசை. அதனால தான் நான் இது மாதிரி பண்ணேன், வேறு வழி தெரியாமல் தான் இது மாதிரி பண்ணேன். நான் உன் மனசை கஷ்டப்படுத்தணும்னு சொல்லிட்டு நான் இதை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா பற்றி நான் பயங்கரம் ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தாவை அழுறதை பார்த்துட்டு எங்கள் ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா நீ எது பண்ணியிருந்தாலே நான் ஏற்றுன்னு இருப்பேன், ஆனால் நீ இது மாதிரி பண்ணது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.